கண்டக சனிலையும் ஒரு அற்புதமான அருமையான காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டங்க. வேலையில இழப்பு ஏற்படும், வேலை பறிபோகிற அமைப்பும் பலருக்கு உண்டு. காதல்ல இருக்க எல்லாருக்குமே காதல் திருமணம் ஆக போகுதுங்க. உங்களுக்கு கால்கள்லையும் கால் முட்டிகள்லையும் அடிபடுவதற்கும் அந்த இடங்கள்ல மருத்துவ செலவு செய்வதற்கும் வாய்ப்புகள் வரும். வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் அந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்திருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்திருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீ முழுசா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்திருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்க உங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்காரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாத, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம் தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி ரொம்ப தெளிவா பார்ப்போங்க. கன்னிராசி கன்னிராசிக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் ஓடிக்கிட்டு இருக்கும். சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நேர் ஏழாம் இடத்துல பாத்துட்டு இருக்காரு சார், ஏழுல இருந்து என்னோட ராசி அல்லது லக்னத்தை பார்த்துட்டு இருக்காரு சார்னா நான் என்ன சொல்றேன்னா, கன்னி ராசிக்காரங்க எல்லாமே கண்டக சனிலையும் ஒரு அற்புதமான காலகட்டங்க. கண்டக சனிலையும் ஒரு அற்புதமான அருமையான காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டங்க. இந்த காலகட்டம் ஏன் அருமையான உங்களுக்கு அதிர்ஷ்ட மலைகள், யோக மலைகள் பொழியக்கூடிய காலம் ஏன் சொல்றோம் தெளிவா பார்ப்போம். இப்ப வாங்க, கன்னி கன்னிக்கு அதிபதி யாரு? புதன். கன்னிக்கு என்னென்னலாம் பிளஸ்ஸா இருக்குன்னு முதல்ல பார்த்தோம், புரியுதுங்களா? முதல்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு காதல்ல இருக்க எல்லாருக்குமே காதல் திருமணம் ஆக போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களை யாரெல்லாம் வந்து காதல்ல இருந்துகிட்டு இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே காதல் திருமணம் ஆக போகுது. அப்போ கன்னி ராசிக்காரங்க புரியுதா, காதல் கை கூடுமா கை கூடாதான்னு நினைச்சிருக்கவங்க எல்லாருக்குமே உங்களது காதல் கை கூடுற நேரமா இருக்குங்க. First point. ரெண்டாவது, வேலையில முன்னேற்றம் இருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு வேலையில முன்னேற்றம் இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்கள்ல பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில இழப்பு ஏற்படும், வேலை பறிபோகிற அமைப்பும் பலருக்கு உண்டு. ஆனா வேலை பறி போகுதுன்னு கவலைப்பட வேண்டாங்க. குரு வலுவா இருக்கும் போது இழந்த வேலையை விட பன்மடங்கு அதிகமான சம்பளத்தோட அதிகமான நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா பாருங்க, குரு குரு பகவான் தனக்காரகன். உங்களுக்கும் குருவுக்கும் என்ன சம்மந்தம்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்த அதிபதிங்க. குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்த அதிபதி பிளஸ் ஏழாம் இடத்து அதிபதி. ஏழுனா என்னங்க? ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரங்க. எப்படி? ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரம், கேந்திராதிபதி. புரியுதுங்களா? நாலும் ஏழும் கேந்திரம், அப்புறம் கேந்திராதிபதி. அப்ப இந்த கேந்திராதிபதி என்ன பண்ண போறாரு? உச்சமாக போறாருங்க. கேந்திராதிபதி என்ன பண்ண போறாரு? உச்சமாக போறாரு. எங்க உச்சமாக போறார்? பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து அமர போறாரு. அப்ப லாபத்துல குரு அமர்ந்தா எப்படிங்க இருக்கும்? லாபத்துல குரு அமர்ந்தாருன்னா இந்த அமர்ற குரு என்ன பண்றாரு? சனி பகவான பாத்துறாருங்க. அப்ப கண்டக சனியால பெரிய அளவு பிரச்சனை இருக்க போறது இல்ல. இப்போ கன்னிராசிக்காரங்க எல்லாம் ஒரு பெருமூச்சு விட்டுக்கோங்க, புரியுதா? அப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக உன்னதமான ஆண்டா நமக்கு அமையுதுன்னு நினைச்சுக்கோங்க, புரியுதா? சரி, இப்போ வாங்க இன்னும் தெளிவா பார்க்கலாம். குரு தனக்காரகன் பதினொன்றாம் இடத்துல உச்சமாக. அப்போ இவர் நான்காம் இடத்த அதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி. கன்னி ராசிக்காரங்கள்ல யாரெல்லாம் இன்னும் திருமணம் ஆகல, யாரெல்லாம் இன்னும் வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு வரன் அமையவே மாட்டேங்குது, எப்படி வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஜாதகமா ஜாதகமா பார்த்துட்டு இருபத்தஞ்சு வயசுக்கு பார்க்க ஆரம்பிச்சேன், இன்னும் எனக்கு முப்பத்தி ஏழு வயசாகுது, இன்னும் எனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல டக்குன்னு திருமணம். புரியுதா? காலை பொண்ணோட போட்டோ கொடுத்தாங்க சார், அல்லது மாப்பிள்ளையோட போட்டோ கொடுத்தாங்க சார், நாங்க ஜஸ்ட் போன்ல கேட்டோம் சார், வீடு பார்க்க வாங்கன்னு சொன்னாங்க, வீடு பார்க்க போனோம், வீடு பிடிச்சிச்சு, மாப்பிள்ளைய பிடிச்சி அல்லது பொண்ணை பிடிச்சிட்டு எங்களுக்கு நாங்க உடனடியா பேசி முடிச்சிட்டோம், டக்குன்னு வெத்தலை பக்கம் மாத்திட்டோம், ஒரு மாசத்துல கல்யாணம் சார். அது மாதிரி டக்குன்னு முடியக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கு. சார் நான் காதல்ல இருந்துகிட்டு இருக்கேன். எப்படி காதல்ல இருந்துகிட்டு இருக்கேன், என் காதல வீட்டுல சொல்ல எனக்கு பயமா இருக்கு, வீட்டுல சொன்னா ஒத்துப்பாங்களோ மாட்டாங்களோ எனக்கு தெரியல, நான் இந்த காதல திருமணம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியலன்னு புலம்பிட்டு இருந்த கன்னிராசி. ஏன்னா சொல்றேன்னா, இந்த ஆண்டோட தொடக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதியெல்லாம் இருந்திருப்பார். அப்ப வீட்டுல சொன்னா என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே, பொண்ணு ஓகே சொல்லுதே, அல்லது மாப்பிள்ளை ரெடியா இருக்காரே, இல்லையா காதல் அல்லது காதல் ரெடியா இருக்காங்களே, நம்ம வீட்டுல எப்படி நம்ம சொல்றது, சொன்னா என்ன நினைப்பாங்க நீ யோசிச்சுட்டு இருந்த நீங்க எல்லாருமே இந்த ஆண்டுல ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு என்ன பண்ணுவீங்கன்னா, மோதிரத்தை மாட்டினா பொண்ணு போட்டுக்க ரெடியா இருக்கும், திருமணம் பண்ணிக்க திருமணம் பண்ணிக்கோ அந்த அளவுக்கு இருக்கும். அப்ப என்ன பண்ணுங்க, வீட்டுல முறையா பேசிட்டு திருமணத்தை முடிச்சுங்க. வீட்டுல போய் சொன்னா வீட்டுல ஒத்துப்பாங்க. Almost eighty nine point nine percentage வீட்டுல நீங்க தைரியமா சொல்லும் போது வீட்டுல எதிர்ப்புகள் குறைவாக இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னைக்குமே நம்மளை பெத்து வளர்த்த அம்மா அப்பா தான் முதல்ல நம்ம நினைச்சு பார்க்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையை பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி அதுக்கு அனைத்துமே பார்த்தது கடவுள் அப்புறம்தான். புரியுதா? கடவுள் நமக்கு கேட்டாதான் பாதி பேர் கொடுப்பாங்க. பாதி பேர் கோயில போயிட்டு எவ்வளவு வேண்டுதல் வைப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. ஆனா பெற்றோருங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கும் மேல நமக்கு கேட்காம உயிர் கொடுத்தவங்க, நமக்கு கேட்காம எல்லாத்தையும் செஞ்சவங்க இந்த பெற்றோர். அதனால என்ன நடந்தாலும் பெற்றோட சம்மதத்தோட நீங்க ட்ரை பண்ணி பண்ண நிச்சயமாக சக்சஸ் ஆகும். புரியுதுங்களா? காதல் திருமணம் சக்சஸில் முடிவு கொள்ளலாம். ஏன் நான் சொல்றேன்னா, நான்காம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்த அதிபதி, ஏழுன்னா என்னங்க? திருமணங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஏழாம் இடத்தோட உயிர்காரகத்துவம் மன வாழ்க்கை, வாழ்க்கை துணை. இந்த இடத்தோட உயிர்காரத்துவம் என்ன? அம்மா, தாய், தாயார். அப்போ இந்த தாயாரும் இந்த மனைவி அல்லது கணவன் சொல்லக்கூடிய இந்த அமைப்புங்கிறது இங்க உச்சமாக்கு. புரியுதா? வண்டி, வாகனம், வீடு நான்காம் இடம். ஏழாம் இடம் நண்பர்கள், சமுதாயம், கூட்டு தொழில். ஏன்னா ஆறாம் இடம் தொழில். புரியுதா? இந்த ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் என்ன? தொழிலுக்கு வருமான ஸ்தானம் இல்லைங்களா? அப்ப இதுக்கெல்லாமே நாயகன் உச்சமாகிறார். அப்ப இது எல்லாமே இருக்க போகுதுங்க. யாரெல்லாம் கன்னி ராசிக்காரங்க வந்து வீடு விற்காம இருக்குங்க, நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் வீடு இன்னும் விற்கலைன்னு சொன்ன கன்னி ராசிக்காரங்க எல்லாருக்குமே உங்களுடைய வீடுங்கிறத கண்டிப்பா இந்த ஆண்டுல விற்கணும்னு நினைக்கிறீங்களா, வித்து முடிச்சிருவீங்க. பல நாளா நான் வந்து வீடெல்லாம் வாங்கிட்டேன், இடம்லாம் வாங்கிட்டேன், காசும் கொடுத்துட்டேன், அந்த இடத்துக்கான பத்திரம் எனக்கு இன்னும் வரலன்னு சொன்ன கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே அந்த டாக்குமெண்ட் கைக்கு வந்துடும். கவலை வேண்டாம். கடன் அடையும், கவலை வேண்டாம். வேலையில முன்னேற்றம் வரும், கவலை வேண்டவே வேண்டாம். புரியுதா? குருவுடைய பார்வைகளை பார்ப்போம். குருவோட பார்வை சாற்றும் ஐந்து ஏழு ஒன்பது வியாழன். குருவுடைய அஞ்சாவது பார்வை பார்த்தா மூன்றாம் இடத்துல. மூணுன்னா யாருங்க? நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய நெய்பர்ஸ், உங்களுடைய கான்டாக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள். சோ அப்படி இருக்கும்போது குரு பார்க்கிறார்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களை அவமதித்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நெய்பர்ஸா இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட வந்து தன் தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலமா இருக்கும். புரியுதா? ரெண்டாவது, அக்கம் பக்கம் இளைய சகோதரம் உறவினர் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்லவங்களா இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் இருப்பின் அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு பரஸ்பர உறவு முறை ஏற்படும். குருவுடைய பார்வை ஏழாவது பார்வை அஞ்சாம் இடத்துல விழுது. ஏழாவது பார்வை அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விழுது. குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வந்து குலதெய்வத்தை போயிட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு வந்துடுங்க. குலதெய்வம் குலத்தி காவ தெய்வத்தை குரு பகவான் பார்க்கும்போது குலதெய்வத்தை நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வத்தை ஆலயத்துல அன்னதானம் போடும். குலதெய்வ ஆலயத்துல அன்ன அட்லீஸ்ட் பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். மனசுல கூட ஆசைகள் நிறைவேறக்கூடிய, ஆள் மனசுல கூட ஆசைகள் நிறைவேற போகும். பிள்ளைகள் வகையில புத்திர வகையில புண்ணியம் வரப்போகுது. நல்லா உன் புண்ணியம்னா என்ன சொல்றேன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. புரியுதா இல்லையா? அதே மாதிரி நல்லா பிள்ளைய பெற்றிருக்கீங்க, உங்க பிள்ளை வந்து ஸ்டேஜ்ல ஏறி பெர்ஃபார்ம் பண்ணிட்டா, படிக்கிற குழந்தைகள் இருக்குன்னா உங்க பிள்ளையோட படிப்பு நல்லா இருக்கும். உங்க பிள்ளை ஸ்டேஜ் ஏறி வந்து ஒரு பாட்டு போய் ஏதாச்சும் ஒரு அவார்டோ ரிவார்டா வாங்கி உங்களை கௌரவிப்பாங்க. புரியுதுங்களா? சோ அதே மாதிரி அஞ்சாம் இடத்த குரு பாக்குறாருன்னா பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இழுபல இருந்து அந்த சொத்துக்களும் வந்து சேரும். சரி, குருவுடைய பார்வை சனி மேல விழுதுங்க, ஏழாம் இடத்துல விழுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க பாதி பேர். புரியுதா? காதலெல்லாம் சொல்லி வச்சுருங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ஒண்ணு சேர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு காலமா இருக்கும். டைவர்ஸ் எல்லாம் போட்டுருவாங்க. அந்த ஆர்டர் காப்பி வர்றதுக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடி கூட வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஏற்படுத்தி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து ஜூன் மாதம் வரையில கவனமா இருக்கணும். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் குரு இங்க பார்க்க போறாரு. அப்போ ஜூன் மாதம் வரையில குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும், பாதி பேர் பிரிஞ்சு கூட இருப்பாங்க. சனி வந்து ராசியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கண்டக சனி சொல்லுவோம். இந்த கண்டக சனிங்கிறது ஜென்ம சனியோட எஃபெக்ட் கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை கணவன் மனைவி பிரிகிறது, காதல் காதல்கள் பிரியது கூட வாய்ப்புகள் உண்டு. சோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேருவதற்கு இந்த காலகட்டம் வழிவகுக்கும். அப்போ சனியுடைய பார்வைகள் எதுவுமே உங்களுக்கு பெருசா பண்ண போது. ஏன்னா குருவோட வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. இந்த வீட்டை குரு பாக்குறாரு. தான் வீட்டை தானே கிரகம் பார்க்கும்போது அந்த வீடு நல்லா வலுவாயிடும். அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்க சனியையும் குரு பார்க்கும்போது சனியால ஒண்ணும் பெருசா பண்ண முடியாது. அப்போ இந்த ஆண்டுல எப்படி சார் இருக்குன்னா ஜாக்பாட்டுங்க. ஜாக்பாட் ஜாக் இது எப்படி ஜாக்பாட்னா உழைக்கிற மனிதருக்கு ஜாக்பாட்டா இருக்கும். வாய்ப்பை தேடி ஓடுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் இது ஜாக்பாட் மேல ஜாக்பாட்டா இருக்கும். சரி, அடுத்து இந்த புத்தாண்டுல உங்களுக்கு வந்து டிராபேக்ஸ் என்னெல்லாம் இருக்கு? இது வரைக்கும் நம்ம ஆதாயம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்ப நெகட்டிவ் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மெயினா இதுதான். கன்னி ராசிக்காரங்க மிக கவனமா இருக்க வேண்டியது உங்களது பாதத்துல கவனமா இருங்க. கை கால்களை கவனமா பார்த்துக்கோங்க. ஏன் நான் அதை எப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு கால்கள்லையும் கால் முட்டிகள்லையும் அடிபடுவதற்கும் அந்த இடங்கள்ல மருத்துவ செலவு செய்வதற்கும் வாய்ப்புகள் வரும். ஏன் நான் சொல்றேன்னா, சனி பகவான், சனியை யார் பார்த்தாலும் சனி தன் இயல்பை மாற்றக்கொள்ள மாட்டார். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரையில் மிக கவனமா இருந்துக்கோங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் குரு வர்றார். இப்ப ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் கவனமா இருக்கணும். காலை கவனமா பார்த்துக்கணும். சார் நான் சுலவா சார் பைக்ல போயிட்டு இருந்தேன், ஒரு நாய் குறுக்க பூந்துட்டு சார், நான் கீழே விழுந்துட்டேன் சார், என் காலில் அடிபட்டு சார்ன்ற மாதிரி இருக்கும். அப்போ கால் பாதங்கள் மிக கவனம், கைகளும் கவனமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை, வேலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சனி வந்து ராசியை பாக்குறார். குருவோட வீட்டுல இருந்து அவர் ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது எப்படின்னா வாய்ப்புகள் வரும். ஜூன் மாதத்திற்கு பிறகு பட்டையை கிளப்பும். ஜூன் மாதத்துக்கு பின்னாடி நம்ம மேலதிகாரிகளையோ சக ஊழியர்களையோ பகைச்சிக்க கூடாது. பகைச்சா என்ன ஆகும்னா வேலையை விட்டு தூக்குற மாதிரி. புரியுதா? இப்போ உங்களுக்கு ஒரு வேலை அசைன் பண்றாங்கன்னா, ஏன் சார் இந்த வேலையை நான் பண்ணணும், அவன் சும்மா தானே சார் இருக்கான், அவனுக்கு இந்த வேலையை கொடுத்தா என்ன? நம்ம இது மாதிரி நம்ம ஒரு ஒப்பீனியன் கொடுக்க போக அது அவங்களுக்கு வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆக்கி விட்டுருவார் சனி. இப்ப வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிட்டா என்ன ஆகும், நமக்கு இந்த இடத்துல கோபம் வரும். அவர் கேட்கும்போது ஏத்து பேசுவோம், நீ வேலைக்கு தேவையில்ல. சோ என்ன சொல்ல வர்றேன் இந்த இடத்துலன்னா, மேல் அதிகாரி கூடவும் சக ஊழியர் கூட இணக்கமாக இருந்துக்கோங்க. இணக்கமாக இருந்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இல்லைன்னா வேலையில தொந்தரவுகள் இருக்கும். அப்படியே வேலை போனாலும் ஜூன் மாசம் நல்ல வேலை வந்துடும். அது ஒரு பக்கம். சரி, உடல் ரீதியாக கால்ல கவனமா இருங்க. அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் சற்று கவனமா பாரு. ஏன்னா புதன் புதன்னாவே நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடிய கிரகங்க. வலி, தலையில அடிபடுறது, நரம்பு மண்டலங்கள்லாம் குறிக்கிறது இந்த புதன். புதலை இவரை சனி பார்க்கும்போது எப்படின்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனை கொடுப்பாங்க. இவர் வந்து சனி பாதத்தையும் குறிப்பார் இல்லைங்களா? அப்போ மூட்டு மூட்டுல அடிபடுறது, மூட்டு தேய்மானமாகிறது, சிலருக்கு அந்த ரெண்டு மூட்டுகளுக்கு இடையில இருக்க ஜவ்வு வந்து பாத்தீங்கன்னா வீக் ஆகுறது. சோ இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாருக்கும் அல்ல, சிலருக்கு ஏற்பட ஜாதக ரீதியில வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனியுடைய பார்வைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனியுடைய பார்வைகள் இருக்கு.
பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அதே மாதிரி நான்காம் இடத்தையும் சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். நான்காம் இடத்தையும் சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். நான்காம் இடத்தை சனி பார்க்கிறார். நம்ம என்ன நம்ம பண்ணணும்னா, ஜூன் மாதம் வரையில நம்மளுடைய இந்த ஸ்தான வகையில நான்காம் இடம்னா சுகஸ்தானம் உங்களுக்கு, ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானம், தகப்பஸ்தானம். அப்போ உயிர்காரகத்துவம் தாயார் பிளஸ் தகப்பனார் இவங்க கிட்ட கவனமா இருக்கு. ஏன்னா நீங்க நல்லதுன்னு சொல்லுவீங்க, பட் அவங்களுக்கு கேட்கும் போது அது வந்து இன்வெர்சிபிளா போயிட்டு நெகட்டிவா போய் கேட்கும். ஸோ உங்களுடைய வேலை என்ன, வேலையை வந்தீங்களா, வேலையை பார்த்தீங்களா, கரெக்டா ப்ரொஃபஷனலா இருந்துக்கோங்க. தியானம் இருங்க, மனசை கண்ட்ரோல் படுத்தி அவங்களோட வழியில வச்சுக்கோங்க. ஏன்னா சந்திரனை வந்து சனி பார்க்கிறாருன்னா என்னன்னா, சந்திரன் ராசி இல்லைங்களா, பார்க்கும்போது புணர்ப்பு தோஷமாகும். சந்திரனுக்கு ரொம்ப மென்மையான கிரகம். இது சனி பார்க்கும்போது சந்திரன் ரொம்ப டிஸ்டர்ப் அடையும், பாதிப்படையும். ஸோ அப்போ மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, மனசு டல்லா இருக்குங்க, சேடா இருக்குங்க, மனசு வந்து பதட்டமா இருக்குங்க, படபடன்னு இருக்குங்க, தூக்கமா வருதுங்க, சோர்வா இருக்குங்க உடம்பு, இது மாதிரிலாம் வரும். ஸோ சரியான உடற்பயிற்சி, புரியுதா? உடற்பயிற்சிங்க போயிட்டு ஓவர் வெயிட் எடுத்தோம்னா பிரச்சனை கொடுத்து விட்டுரும். புரியுதா? நான் சொல்றது ஜிம் ஜிம்னாஸ்டிக்லாம் போக வேணாம். வீட்டுல இருக்கிற இடத்துல வாக்கிங் போங்க. இருக்கிற இடத்துல உங்களை என்னன்னா எளிமையா பண்ண முடியும். எளிமையாக புரிஞ்சுக்கோங்க, எளிமையா பண்ணக்கூடிய உடற்பயிற்சி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தியானம் இருங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. என்ன இஷ்ட தெய்வம் இருக்கோ அந்த இஷ்ட தெய்வத்தை மனசை நினைச்சுக்கிட்டு ஒரு மனம் ரெண்டு மணி தியானத்துல இருங்க. தியானத்தை மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லத்தரசிக்கு எப்படி இருக்குங்க? இல்லத்தரசிகளுக்கு இந்த காலம் அருமையா இருக்கு. ஜூன் மாதம் வரையில குடும்பத்துல சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படும், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜூன் மாதம் வரையில சற்று கவனமா இருங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு இல்லத்தரசிகள் சம்பாதிக்க கூட வாய்ப்புகள் உண்டு. கணவனுக்கு நானும் சம்பாதிச்சு கொடுக்க சொல்லி சம்பாதிச்சு கொடுக்க கூட வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? ஜூன் மாதத்திற்கு பிறகு டாப்பா இருக்க போறீங்க. டாப்பானா எப்படின்னா வந்து உங்களுடைய வேலையும் நல்லா இருக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். கணவருக்கு உங்க மூலியமா வருமானம் வர்றதுக்கு நீங்க சிறு தொழில் செய்யலாம், ஆன்லைன் பிசினஸ் செய்யலாம். ஏதாச்சும் ஒரு ரூபத்துல நீங்க வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ண கூட உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா பயன்படுத்திக்குவோங்க. புரியுதுங்களா? அதாவது வருமானங்கிறது மிக முக்கியம் அல்லவா? சோ நீங்க பயன்படுத்திக்கோங்க. கணவருடைய அன்பும் அந்நூனியமும் உங்களுக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கும். மாமியாருடைய பாராட்டுகள்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் பாராட்ட மாட்டாங்க, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பாட்டு எல்லாம் நல்லா கிடைக்கும், சூப்பரா இருக்க போறீங்க. படிக்கின்ற மாணவருக்கு ஜாக்பாட்டுங்க இது. ஏன்னா லாபத்துல குரு, லாபத்துல குரு அமரும் போது படிப்பு தெளிவா இருக்கும், நல்லா படிக்க போறீங்க, நல்லா ஒரு வியூஸ் இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா இல்லையா? என்ன படிக்கணும்னு ஆசைப்பண்ணா படிங்க. அதே மாதிரி ஸ்கோர் நல்லா இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு ரிசல்ட் வர மாதிரி எந்தெந்த படிப்புகள் இருக்கும் அத்தனை டாப் டக்கரா வரும். ஏன் சென்டம் மார்க் ஃபுல் மார்க் எடுக்க கூட வாய்ப்புகள் உண்டு.
சீனியர் சிட்டிசனை எடுத்து பார்க்கும்போது ஜூன் மாதத்திற்கு பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வருமானங்கள் நல்லா இருக்கும். ஜூன் மாதம் நல்லா தான் இருக்கும். ஜூன் மாதம் நல்லா இருக்கும். டாப்பா வர போறீங்க. எப்படி இருந்தாலும் சனி பகவான் பார்வை இருக்கும் பட்சத்துல உடல்ல வந்து பாத்தீங்கன்னா டயர்ட்னஸ் இருக்கும். விட்டமின்ஸ் குறைபாடுகள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. சத்தான உணவை எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? இது சீனியர் சிட்டிசன் மட்டும் இல்லை, இது எல்லாரும் காமனா கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விட்டமின்ஸ் குறிப்பா பெண்களா இருந்தீங்கன்னா பி டுவெல், பி த்ரீ சொல்றோம் பாத்தீங்கன்னா, இந்த பி காம்பவுண்ட்ஸ் இது மாதிரியான வகையெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்து குறைபாடுகள் அடிமைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ சத்தான உணவை சூடா எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்தபடியா வந்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா கால்கள் கவனமா இருக்கணும். நியூட்ரியன் சொல்லக்கூடிய சத்தான உணவை எடுத்துக்கணும். சூடா வேக வைத்த உணவை எடுத்துக்கணும். பச்சை காய்கறியோ பச்சை உணவோ அல்லது பழைய உணவோ எடுக்கக்கூடாது. அதே மாதிரி மேற்கத்திய உணவு முறைகள் வயிற்றுக்கு உபாதைகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. சோ என்ன நேச்சுரல் ஃபுட்டோ உடனே சூடா எடுங்க. ஆறி போன உணவு எடுக்காதீங்க, கெட்டு போன உணவுகள் எடுக்காதீங்க. ஃப்ரீசர்ல வச்சு வச்சு சாப்பிட்ற அமைப்புகள் இந்த காலத்துல நம்ம மைண்ட்ல வரும். ஆனா அது மாதிரி செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா மருத்துவர்கிட்ட நம்ம கூட வருமானங்கள் போயிடும், புரியுதுங்களா? சரி, அடுத்தபடியா வந்து வேலை தேடுறேங்க, ஜாப்ல இருக்கேன்னா ஜாப்பு இருக்கிறதுக்கு நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஜூன் மாதம் வரைக்கும் ப்ரெஷர் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு பாராட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வேலைகள் வருவது, வெளிநாடு செல்வது, தொழில முன்னேற்றம், கேரியர்ல முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். ஜூன் மாதம் வரையும் கவனம் கவனம் கவனம். ஜூன் மாதமே டாப் டக்கரா வர போறீங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ண என்ன சார் வழிபாடு பண்ணலாம்? எனக்கு வழிபாடு பண்ணக்கூடிய ஆலயம் சொல்லுங்க சார். ஐயப்பன் வழிபாடு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஐயப்பன் வழிபாடு வச்சுக்கோங்க. ஐயப்பன் வழிபாடு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஐயப்பனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப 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 நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து உக்கிர தெய்வங்கள் சொல்லக்கூடிய இந்த காளியம்மன் வழிபாடு, அதே மாதிரி உக்கிர தெய்வம் சொல்லக்கூடிய முனீஸ்வரர் வழிபாடு. சோ இது மாதிரியான அந்த கடவுளுடைய காவல் தெய்வங்கள் சொல்லுவோம். காவல் தெய்வம் மாதிரி எப்பவுமே கையில ஆயுதத்தோட இருக்கும். வேற ஆயுதம் நிரம்பிய தெய்வங்கள் என்னென்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே வழிபாடு பண்ணுங்க. இந்த தெய்வத்துல ரொம்ப முக்கியமானது பார்த்தா முனீஸ்வரர் வழிபாடு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ காளிகா தேவின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாளுடைய வழிபாடுகள் மிக அற்புதமா இருக்கும். இந்த காலகட்டத்துல வந்து ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி சென்று வழிபாடு பண்ணிட்டு வரலாம். காளகஸ்தி சிவனை ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி ஐயப்பன் போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இந்த ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் போன ஏதாச்சும் ஒரு ஸ்தலம் உங்களுக்கு அருகாமை என்ன இருக்கும், அது போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா நல்லா இருக்கு. போய் நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், போய் நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு ஜாதக அடிப்படையில. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசுவோம். முடிந்த அளவு அன்னதானம் பண்ணுங்க, முடிந்த அளவு ரத்த தானம் பண்ணுங்க, முடிந்த அளவு தாய் தந்தையரை நல்லா கண்ணுங்கருத்துமா எல்லாரும் பார்த்துக்குவோம். வாழ்த்துக்கள்.
நம்ம இது வரைக்கும் பார்த்து போனா பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்போ வந்து மேச ராசியா இருக்கேன் சார், நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார்? லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா? லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவ கிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும், அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும், அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா, புத்தி, அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியத்தை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோசியர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் ராகு கேது குரு அதே மாதிரி சனி, இந்த நான்கு கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசையே பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க, அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.